அதாவது உடம்பு மனசு ராயல், உங்கள் எண்ணங்கள் ஜெயிக்குது. கடனை நீங்கள் அதிகமாக நினைக்கிறனால தான் கடன் உங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கு. கடனை மறக்க பழகுங்க, லாபத்தை நினைக்க பழகுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெருத்த லாபத்தை எல்லோருமே சைக்காலஜிக்கல் அடையலாம். வாழ்க்கை துணையோட எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கிறீங்க. நான் உங்களுடைய அருமையான நண்பன். தங்கு தடை இல்லாத வாழ்க்கைக்குள்ள நான் வரணும். எங்கிட்ட பேசிட்டா ஜெயிச்சிடலாம். எல்லாத்தோட சிறப்பு சொல்லட்டுங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. இது கன்னி ராசிக்கு 2025 இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. ஜென்ரலாக நம்ம இந்த பலன் மாதம் மாதம் பலன் சொல்கிறது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும்.
செந்தில் சார், உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்க.
சார் நல்லா இருந்ததுங்க சார்.
ஆ.
நல்லா ஆக்டிவாக இருந்தது.
ம்.
திரும்ப திரும்ப நான் இதை கேட்க கேட்க எனக்கு மோட்டிவேஷன் நல்லா இருந்தது சார். நல்லா ஒரு நம்ம செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை மேலும் மேலும் நல்லா வளருது சார்.
சரி. Fine, fine, fine.
நல்லா இருக்குது சார். ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி sir.
Great, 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 great. Excellent, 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 excellent.
ஏன்னா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னாங்க, நான் வந்து அஸ்ட்ராலஜி அடுத்தவங்களுக்கு பார்த்து ஜாதகம் பார்த்து சம்பாரிச்சதை விட நான் எனக்கு நல்லா ஜாதகம் பார்த்துக்குவேன். என்னுடைய கோச்சாரம் எப்படி இருக்குது, வானத்தில் கிரகங்கள் எப்படி மாறுது, என் ஜாதகத்துக்கு தசா புத்தி அந்தரம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி ஒரு சைடில், இன்னொரு சைடில் மெடிடேஷன் தியானம் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிட்டு ஒவ்வொரு வாரமும் முன்னேறணும்னு நினைப்பேன் நான். இப்போல்லாம் நான் அந்த சோகத்திலிருந்து மீண்டு வந்த பிறகு நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் முன்னேறேன், அறிவுனாலையும் தெளிவுனாலையும். அப்போ அறிவும் தெளிவும் முன்னேற பொழுது அறிவும் தெளிவும் கிடைச்சிச்சுன்னா அந்த இடத்துல நிம்மதி கிடைச்சிரும். அறிவு கிடைச்சிருச்சு, தெளிவு கிடைச்சிச்சுன்னா நிம்மதி கிடைச்சிரும். நிம்மதி கிடைச்சா ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ முன்னேறிட்டே இருக்கிறோம். இதனால இந்த கோச்சார பலனை சரியா பார்க்கறனால இந்த அருமையான கோச்சார பலனை இப்போ நான் கன்னி ராசிக்கு தரப்போறேன். அதாவது ராசியை புதன் லாபஸ்தானத்தில் கன்னி ராசிக்கு எக்ஸ்ட்ராடினரி 30 நாட்கள் ராசியை புதன் லாபஸ்தானத்தினால அப்போ அவன் ராயல், உங்கள் உடம்பும் மனசும் அருமையா இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்து 9க்குரிய சுக்கிரன் 9ஆம் வீட்டிலேயே ஆட்சி, மகாலட்சுமி யோகம் பியூட்டிஃபுல்லா இருக்கா இந்த மாதம் முழுவதும் 26 ஜூலை வரைக்கும். 7 சனி உத்திரட்டா நட்சத்திரத்துல 13 ஜூலைல அவன் வக்கரம் ஆயிடுறான், இன்னும் அருமை. அப்போ சனி 7ஆம் வீட்டுல எந்த கவலை வேண்டாம். சனி சனி சாரத்திலேயே அது வக்கரமாகறதுனால என்டையர்லி அது சேஃப்னு நம்ம சொல்லிடலாம். இது சனி வக்கரத்தினால ஜூலை 13ல இருந்து. 6ஆம் வீட்டில் ராகு மகாலட்சுமி யோகம் கோடீஸ்வர யோகம் பியூட்டிஃபுல்லா இருக்கான் 6ஆம் வீட்டில் ராகு. இப்ப மிஸ் ஆனது எது? 12ஆம் வீட்டுக்கிற செவ்வாயும் கேதுவும். இந்த கேது 12ஆம் வீட்டில் ஒரு கவலை வேண்டாம், காரணம் 6ஆம் வீட்டு ராகுனால. செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்குங்கிறது தப்பு தான். ஆனா அதே சமயத்துல கன்னி ராசிக்கு செவ்வாய் 3க்கும் 8க்கும் அதிபதி. 12ஆம் வீட்டில இருந்து தன் சொந்த வீட்டை 4ஆம் பார்வையாக பார்ப்பான். அப்ப பெரிய தீங்கை கன்னி ராசிக்கு செவ்வாய் தரமாட்டான், கேதுவும் தரமாட்டான். அப்ப இந்த பலன் எப்படி இருக்க போகுது? நான் பலனுக்குள்ள போறேன். அதாவது உடம்பு மனசு ராயல், உங்கள் எண்ணங்கள் ஜெயிக்குது, உடம்பு நன்றாக இருக்குது, மனசு நன்றாக இருக்குது, தினசரி வாழ்க்கை உங்க கையில் இருக்கு. எல்லாத்தோட சிறப்பு சொல்லட்டுங்களா? செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், பொருளாதாரம், பேச்சுவார்த்தை, டிஸ்கஷன், நிம்மதி, ராயல். 10ஆம் வீட்டில் குரு இருக்கா, எப்படிங்க நிம்மதியெல்லாம் ராயல் சொல்கிறீங்க? இரண்டுக்குரிய சுக்கிரன் 9 ஆட்சி, அதனால ஸோ அப்படியே நிம்மதிகரமான ஒரு லௌகீகமான ஒரு பியூட்டிஃபுல் லைஃப். அறிவும் திறமையும் அப்படியே ஜெயிக்குது. எடுக்கிற முடிவுல அப்படியே ஜெயிக்கிறீங்க. காரணம், மூன்றாம் வீட்டை சுக்கிரன் பார்க்கிறான், மூன்றாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறான், மூன்றாம் வீட்டை கேது பார்க்கிறான், மூன்றாம் வீட்டை இது மட்டும் இல்லாமல் ராகுவும் பார்க்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? பியூட்டிஃபுல்லான முடிவுகளை ஜெயிக்கிறது, போட்டியில ஜெயிக்கிறது, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை தான் கொட்டிக்கிட்டு பறக்க போகுது. ஏன்னா குரு பார்வை இருக்கல்ல, ரெண்டாம் வீட்டுக்கு 10ஆம் வீட்டுல இருந்து குரு பார்க்கறான் இல்லையா? ஒரு 15-16 ஜூலை வரைக்கும் சூரியனும் குருவும் சேர்ந்து 10ஆம் வீட்டுல கெடுதல் செய்ய மாட்டான். ஏன்னா ஆதித்த குரு யோகங்கிற மாதிரி போயிடும். அந்த வீட்டுக்கு அதிபதி குரு எந்த வீட்டில் இருக்கிறானோ அந்த வீட்டுக்கு அதிபதி புதன் லாபஸ்தானத்துக்கு, அது ஒரு பெனிஃபிட். அடுத்து ஆடி மாசத்துல 1ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வந்துடுறான், புதனோட சேர்ந்திருக்கான். அது மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றி. அப்போ இந்த சூரியன் புதன் சேர்க்கை, சூரியன் குரு சேர்க்கையும் அருமை. அப்போ செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை எல்லாம் கிரேட்டா கிடைக்குது. சொத்து விருத்தி கிடைக்குது, குழந்தைங்க நல்லா இருக்காங்க, குடும்பம் நன்றாக இருக்குது, பெயர் புகழ் மரியாதை அருமையா இருக்குது, கடனை அழிக்கலாம், போட்டியில் ஜெயிக்கலாம், வெற்றி அடையலாம். இந்த போட்டி கடன் அப்படிங்கிற பொழுது எதிரியை நினைக்காதீங்க, எதிரி தானா அழிஞ்சிருவான். எதிரி அழிக்கிறது ரொம்ப ஈஸி, எதிரியை ஜெயிக்கிறது ஈஸி. எதிரி நினைக்காம விட்டுருங்க, எதிரியை மறந்துருங்க, எதிரியை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கடவுளை நீயே பார்த்துக்க, நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க, எதிரி காணாம போயிடுவான். எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதை நம்ம வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கும். அப்ப எதிரியை நீங்க அதிகமாக நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா எதிரி உங்க வாழ்க்கையில இருந்துட்டே இருப்பான். கடனை நீங்க அதிகமாக நினைக்கிறனால தான் கடன் உங்க வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கும். கடனை மறக்க பழகுங்க, லாபத்தை நினைக்க பழகுங்க. நீங்க கண்டிப்பாக ஒரு பெருத்த லாபத்தை எல்லாருமே சைக்காலஜிக்கல் அடையலாம். அப்ப கடன் அழியுது, நோய் அழியுது, போட்டியும் பொறாமை அழியுது. ஒரு பியூட்டிஃபுல் ஒரு பூரண வாழ்க்கை கன்னி ராசிக்கு இந்த ஆறாம் வீட்டு ராகுனாலையும் குரு பார்வையினாலே கிடைக்குது. வாழ்க்கை துணையோட எக்ஸ்ட்ராடனரியா இருக்கிறீங்க. 7ல சனி வக்கரமடைகிற பொழுது மிக மிக அருமை. எல்லாம் வித் லைஃப் பார்ட்னர் நல்லா இருக்கு. உழைக்கிறீங்க, அலையிறீங்க, வெற்றி அடைகிறீங்க. இப்போ அடுத்த பாட்டுக்கு போகிறோம்னா நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எப்போ சொல்கிறதான், யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். நம்ம ஜாதகம் ஜோதிடம் சொன்னோம் சார், தெளிவானது. அது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு இல்லாமல் நீங்கள் அதை நம்புறதா இருந்தால் நான் உங்களுடைய அருமையான ஒரு ஜோதிட வழிகாட்டி. நீங்கள் நம்பலை அப்படின்னா கூட என்னோட வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு மன தெளிவு வரும். ஒரு தீகா கட்சியில் இருக்கிறவரை விட, ஒரு சைக்காலஜிக்கல் டாக்டரை விட என்னால் மன தெளிவு தர முடியும், மன ரீதியாக பேச முடியும். எப்பேற்பட்ட சாமியாரை விட, மிகப்பெரிய ஆட்களை விட, மனதை பற்றி தெரிஞ்சவங்களை விட என்னால் எளிதாக ஒரு சகஜமாக புரிய வைக்க முடியும். எப்பேர் தன்னம்பிக்கை இல்லாத எவனை வேணுமானாலும் என்னால் தன்னம்பிக்கை தர முடியும். இப்போ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், உங்களால் பணம் கட்ட முடியல, உங்களால் ஜாதகம் பார்த்துக்க முடியாது அப்படின்னா எனக்கு வந்து ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக்குங்கன்னு சொல்கிறோம். நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க, ஜாலியாக இருக்காங்க. தியானம் எங்கிட்ட ஃப்ரீயாக கற்றுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. ரெகுலராக வாட்ஸ்அப் போடுறாங்க, நாங்களாம் சேட் பண்ணிக்கிறோம், நாங்களாம் சந்தோஷமாக பேசிக்கிறோம். என்னை வந்து அண்ணங்கிறாங்க, குருங்கிறாங்க, நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் கிரேட் பர்சனுங்கிறாங்க. நான் அப்படியெல்லாம் ஒத்துக்கிறது இல்லை. நான் உங்களுடைய அருமையான நண்பன், நல்ல விசுவாசி, நேர்மையானவன். நம்மளாம் நேர்மையாக அன்பா பாசமாக தொடரலான்னு நாங்களும் ஒரு கூட்டமாக தொடரும். ஆகவே ஒரு மன தெளிவு எங்கிட்ட உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஃபைன், நம்ம அடுத்த பாட்டுக்கு போகலாம். தொழில் தான் இருக்கிறதுலே கன்னிராசி கிரேட். ஜென்ரலாக 10ஆம் வீட்டில் குரு இருந்தால் தொழில் வாழ்க்கை போயிடும். இப்போ வந்து சிவபெருமான் 10ல் குரு இருந்தபோது அவர் வந்து பரதேசியாக மாறிட்டார், திருவோடு எடுத்து பிச்சை எடுத்தார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி உண்மை இல்லை. அதாவது 10ல் குரு வந்தால் கொஞ்சம் டிஃபென்சிவாக இருப்பாங்க தொழில் வாழ்க்கையில், கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா லாஸ் ஆகலாங்கிற மாதிரி அதுக்கு ஒரு அர்த்தம். ஆக்சுவலி ஜாதகம் நல்லா இருந்தால் அதில் ஒன்றும் பண்ணாது. ஒரு சிலத்துக்கு குரு புத்தி நடக்கலாம், ஒரு சிலத்துக்கு குரு திசை நடக்கலாம், அவங்க டிஃபென்ஸ் ஆட வேண்டி வந்துடும். அதை தவிர பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஜென்ரலாக நான் சொல்ல போனால். ஆனால் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் தொழிலுக்குன்னு கேட்டாங்க, ஜூலை மாதத்தை 14ஆம் தேதி 16ஆம் தேதி வரைக்கும் குருவும் சூரியனும் சேர்க்கை எக்ஸ்ட்ராடினரி தொழில் ஸ்தானத்தில். அதே மாதிரி லாபஸ்தானத்தை சூரியன் புதனும் சேர்க்கை எக்ஸ்ட்ராடினரி. உங்களுடைய பாகிஸ்தானத்தை சுக்கிரன் ஆட்சி எக்ஸ்ட்ராடினரி. அப்போ என்ன அர்த்தம்? கன்னிராசிக்காரர் ரொம்ப புத்திசாலியாக இருக்கீங்க, திறமையாக இருக்கீங்க, தொழில் அருமையாக இருக்குது, லாபம் சம்பாதிக்கிறீங்க, வெற்றி அடைகிறீங்க, எக்ஸ்ட்ராடினரியான தொழில் வாழ்க்கை காத்துட்டு இருக்குது, ஒரு பெருத்த லாபத்தை அடையலாம். அப்போ இந்த ஜூலை மாதத்தில் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நல்லா பிளான் பண்ணி நல்ல ஒரு எய்ம் பண்ணினா அந்த எய்ம் அடையலாம். அல்லது நீங்கள் எனக்கு மெயில் பண்ணுங்கள், நம்ம பிளான் பண்ணலாம், நம்ம எய்ம் அடையலாம். நாம் இப்போல்லாம் சொல்கிறது ஒன்று தான், வெரி சிம்பிள். முடிந்தால் 3 மாதத்தில் 10 மடங்கு ஜெயிக்கிறதுக்காக வழி இருக்கான்னு பார்க்கலாம். வேகமாக ஜெயிக்கிறதுக்கான மன தூண்டுதலை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃப்ளைட் ஜஸ்ட் டேக் ஆஃப் ஆயிடுச்சுன்னா கிரிப்லாம் பறக்குது இல்லையா, அந்த மாதிரி தங்கு தடை இல்லாத வாழ்க்கைக்கெல்லாம் நம்ம வரணும். என்னால் உங்களை கொண்டு வந்து தர முடியும். பொருளாதார சிக்கல் இருக்குது, எனக்கு பே பண்ண முடியாதுன்னா நம்ம ஃப்ரீ கால் ஃப்ரீ மெடிடேஷன்னா போயிடலாம். பே பண்ண முடியும்னா பே பண்ணிடுங்க, ஜாதகத்தை பார்த்துடலாம், மெடிடேஷன் கற்றுக்கலாம். வேறு மாதிரி ஒரு 3 மாதத்துக்குள்ளார செட்டில் ஆகிட்டு, ஈவன் 10 நாளில் செட்டில் ஆகிட்டு உட்காந்துக்கலாம். 3 மாதத்துக்கு பிறகு கண்டிப்பாக செட்டில் ஆயிரும். அதன் பிறகு 1.5 வருஷத்துக்கு மேலே நம்மளாம் பாடுபடக்கூடாது. Maximum 6 months to 1.5 year, rest of our life another 100 வருஷத்துக்கு வேணுங்க தேடிட்டு நிம்மதியாக உட்காந்துக்கலாம். அந்த கைடன்ஸ் என்னால் உங்களுக்கு தர முடியும். அப்போ இது வந்து கன்னிராசிக்காரருக்கு இந்த மாதத்தில், இந்த வருடத்தில் 2025 கிடைச்சிருக்கிற ஒரு லாஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னே சொல்லுவேன். ஏன்னா இப்போ சூரியன் குருவை தாண்டிட்டார்னா, இதுதான் வந்து கிரகநிலை. சூரியன் குருவை தாண்டிட்டார்னா அந்த குருவோட சுக்கிரன் வந்து சேருவார் 26 ஜூலையில். சுக்கிரன் குரு சேர்க்கை தொழில் ஸ்தானத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல. மறுபடியும் 20-25 நாளில் அந்த சுக்கிரனும் குருவை தாண்டிட்டார்னா அடுத்த வருஷம் ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் குரு தனியாக இருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்? அடுத்த வருஷம் ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் தொழில் விருத்திக்கு அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார். ஆனால் கோச்சாரத்தில் ராகு சப்போர்ட் பண்ணுவார், கோச்சாரத்தில் சனி சப்போர்ட் பண்ணுவார், கோச்சாரத்தில் சுக்கிரன் சப்போர்ட் பண்ணுவார், செவ்வாய் சப்போர்ட் பண்ணுவார், சூரியன் சப்போர்ட் பண்ணுவார். அதனால் கண்டிப்பாக முயற்சித்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஆனால் ஒரு செட்பேக்குக்கோ அல்லது பயமுறுத்தலுக்கோ குரு இருக்காருங்கிறத நீங்கள் மறக்காதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு பெருத்த வெற்றி அடையிறதுக்கு என்ன வழின்னு கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் அவசியம் பாருங்கள். நான் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது ஃப்ரீ மெடிடேஷன் அல்லது பெய்ட் மெடிடேஷன் அல்லது அஸ்ட்ராலஜிக்கல் சம்ஹவ் எங்கிட்ட பேசிட்டா ஜெயிச்சிடலாம். அதான் வெற்றிவேல். நன்றி.